உலகின் சிறந்த நகரங்களில் ஒன்றான துபாயின் பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேறிக் கொண்டு இருக்கும் நிலையில 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியில துபாயின் பொருளாதாரம் வலுவான மற்றும் நிலையான வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இந்த காலகட்டத்துல GDP ஆண்டுக்கு ஆண்டு 4.4% அதிகரித்து 241 பில்லியன் திர்ஹம்ஸை எட்டியிருக்காம். வர்த்தகம், போக்குவரத்து, சுற்றுலா, நிதி சேவைகள் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் தொடர்ச்சியான வளர்ச்சியின் காரணமாக GDP 4.7% அதிகரித்து 122 பில்லியன் திர்ஹம்ஸா விரிவடைந்து இரண்டாவது காலாண்டில் ஒரு சிறந்த வளர்ச்சியை எட்டியிருக்கு. இது தொடர்பாக துபாயின் பட்டத்து இளவரசரும் துணை பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சரும் துபாய் நிர்வாக குழுவின் தலைவருமான மாண்புமிகு ஷேக் ஹம்தான் பின் முகமது பின் ரஷித் அல் மக்தூம் என்ன சொல்றார்னா, இந்த முடிவுகள் துபாய் எமிரேட்டின் தொடர்ச்சியான பொருளாதார வலிமையையும் புதுமை மற்றும் பல்வகைப்படுத்தலை வளர்ப்பதில் அதன் வெற்றியையும் எடுத்துக்காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. துபாயின் பொருளாதார விரிவாக்கமானது அதன் பன்முகப்படுத்தப்பட்ட கட்டமைப்பை தொடர்ந்து பிரதிபலிக்குது. அதாவது எண்ணெய் சார்ந்த துறை மட்டும் இல்லாம எண்ணெய் அல்லாத துறையிலையும் வலுவான வளர்ச்சியை ஆதரிக்குது. அதுல லாஜிஸ்டிக்ஸ், ரியல் எஸ்டேட், சுற்றுலா இது எல்லாமே இருக்கு. புதுமை மற்றும் டிஜிட்டல் மாற்றத்திலும் துபாய் எமிரேட்டின் கவனம் அதன் போட்டித்தன்மையை வலுப்படுத்தியிருக்கு. தொழில்நுட்பம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, மேம்பட்ட உற்பத்தி போன்ற உயர் வளர்ச்சி பகுதிகளுக்கு புதிய வணிகம் மற்றும் முதலீட்டை ஈர்த்துள்ளதும் சொல்றாங்க. இந்த செயல்திறன் துபாய் பொருளாதார நிகழ்ச்சி நிரல் D33 இலக்கோட ஒத்துப்போகுது. இது அடுத்த 10 வருஷத்துல துபாயின் பொருளாதாரத்தின் அளவை ரெட்டிப்பாக்கி உலகின் முதல் 3 நகர்ப்புற பொருளாதாரங்களை ஒன்றா நிலைநிறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில 2025ஆம் ஆண்டின் முதல் பாதியின் முடிவுகள் அந்த நோக்கங்களை நோக்கி நிலையான முன்னேற்றத்தை காட்டுது அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.